அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான அஸ்வெசும தொடர்பான ஒரு செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வெசும முதலாம் கட்டம் அதே போன்று இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ உங்களுடைய வங்கி கணக்குகள் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும், இந்த கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள் அதாவது சிஸ்டத்தில் வர வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத மிக தெளிவாகவும் சுருக்கமாகவும் நம்ம பார்க்க போகிறோம். எனவே இப்போ தன்னுடைய சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் போடக்கூடிய எல்லா விதமான தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது செய்தி வந்து இந்த அஸ்வெசும முதலாவது கட்ட பயனாளர்களுக்கான இந்த பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு அப்படிலாட்டி உங்களுடைய சிஸ்டத்துக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா, பத்தாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, அதே போன்று இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த நான்கு வகைகளின் அடிப்படையில் கொடுப்பனவுகளை ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கின்ற முதலாவது கட்ட அஸ்வெசும பயனாளர்கள் வந்து இந்த கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து சிஸ்டத்தில் வர வைக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து சரியான முறையில் வங்கி கணக்குகளில் சிஸ்டத்தில் வர வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்றதோட அதே சந்தர்ப்பத்தில் அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள், அதாவது பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய சிஸ்டத்தில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போ நீங்க வங்கி கணக்குகள்ல இருந்து எடுக்கக்கூடியதாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கிற சந்தர்ப்பத்தில் ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும முதலாம் கட்டம் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளை வந்து நீங்க உங்களுடைய இந்த பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவலையுமே பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே அந்த தகவல், அதாவது பன்னிரெண்டாம் தேதி இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி அஸ்வெசும முதலாம் கட்டம் இரண்டாம் கட்ட பயனாளர்கள் வந்து வழமை போல கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்காக இருந்தார்களாக இருந்தால் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். யார் பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு சரியான முறையில் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியல. குறிப்பாக வந்து நேற்றைய தினம் ஒரு ஒரு சில முக்கியமான தகவல்களை பதிவு செய்திருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெறாதவர்களுக்கு இப்போ அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான அது தொடர்பான விண்ணப்பங்கள் வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களூடாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், அதே போன்று சிறுநீரக நோயாளிகள், அதே போன்று அங்கவீனமுற்றவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இப்போ எதிர்வரும் நாட்களை கொடுப்பதற்கான விண்ணப்பங்கள் வந்து இப்போ வழங்கப்பட்டுக் கொண்டிருக்குது. எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய பகுதிகளில் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான முறையில் இந்த விடயங்களுக்குள்ள உட்புகுத்தப்பட்டவர்களுக்கு வந்து இந்த தகவல்களை தெளிவுபடுத்தி அவர்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்வதோட அதே சந்தர்ப்பத்தில் அடுத்த கட்டம், அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டம் இல்லாம மூன்றாம் கட்டம்னு சொல்லி ஒரு புதிய கட்டத்தை வந்து வெகு விரைவிலே ஆரம்பிக்க போறாங்க. இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு இடையில அந்த புதிய கொடுப்பனவுக்கான விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்பட இருக்குது. எனவே அது தொடர்பாகவும் எதிர்வரும் காலங்களில் வந்து இன்னும் பல தகவல்கள் வர சந்தர்ப்பத்தில் அதை சரியான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். அதோட இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, இந்த தகவல்களை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் பல தகவல்களை என்னுடைய யூடியூப் தளத்தில் அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியினூடாக இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.